ரகு, ரகு,
தயவு செஞ்சு அமைதியா வா ரேஷ்மா, என்கிட்ட எதுவும் பேசாத. சும்மா ரகு ரகுன்னுகிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அரை கிலோமீட்டர் வர்றதுக்கு வரைக்கும் 10 வாட்டி கிளாஸ் எடுத்துட்டேன். நீ என்ன சொன்னாலும் என் மண்டையில ஏறாது. நீ சொல்றதை என்னால கேட்கவும் முடியாது. அனு விஷயத்துல யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன் அவளை நான் பிரிஞ்சிருக்கணும்? இல்ல தேவையில்லாத காரணத்துக்காண்டி எல்லாம் பிரிஞ்சிருக்கணும்னு சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அவ என்கிட்ட சொல்லியிருப்பா. அவ இது வரைக்கும் என்கிட்ட எந்த விஷயத்தும் சொல்லவே இல்லை. சோ அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நம்புறேன். சும்மா இவங்களோட பிடிவாதத்துக்காண்டி எல்லாம் நான் அணுவை பிரிஞ்சுலாம் இருக்க முடியாது. நீ இங்க இருந்து என்ன என்ன சொல்லி கூட்டிட்டு போனாலும் சரி, அங்க போயிட்டு எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் பேசுவேன், அதை மட்டும் தான் பண்ணுவேன், அவ்வளவுதான். அனு என் கூட வரேன்னு சொன்னா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அங்கிருந்து நான் கூட்டிட்டு வருவேன். யாராச்சும் தடுத்தாங்கன்னா அப்ப வேற ரகு தான் வருவான்.
பைத்தியக்கார மாதிரி பேசாத ரகு, கொஞ்சமாச்சும் பொறுமையா இரு. டாக்டர் தானே நீ? டாக்டர் ரொம்ப நிதானமா இருக்கணும்னு சொல்லுவாங்க எல்லா விஷயத்துலயும். நம்ம ஆப்ரேட் பண்ற ஆப்ரேஷன்ல இருந்து, சர்ஜரிக்கல்ல இருந்து, நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ல இருந்து, மெடிசன்ல இருந்து, எல்லா விஷயத்துலயும் நம்ம ஹேண்டில் பண்ற சின்ன சின்ன நுணுக்கமான விஷயம் எல்லாமே பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும். அப்ப லைஃப்னு வரும்போது நீ அதிகமா தானே யோசிக்கணும். பைத்தியக்கார மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப கோவப்படுறதுனால ஏதாச்சும் மாற போதா சொல்லு. ஆ,
கோவப்படுறதுனால அனு என் கூட வருவா, அது எனக்கு போதும். வேற எதுவும் எனக்கு தேவையில்லை.
சரி, நீ அங்க போய் கோவப்படுவ, அனு உன் கூட வருவா. சரி, ஓகே, நீ சொல்றது கரெக்ட் தான். நீ கூப்பிட்டா அனு வருவாதான், அதையும் நான் ஒத்துக்கிறேன். இன்கேஸ் வரல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவ?
அப்படியெல்லாம் அவ சொல்ல மாட்டான்.
சொன்னா எங்க அம்மா சொல்றத எனக்கு முக்கியம் அப்படின்னு அவ சொன்னா.
அப்படி அவ சொல்ல மாட்டா. அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா தானே சொல்லுவா. என்கிட்ட அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
உன்கிட்ட இல்ல ரகு, நம்ம வீட்ல இருக்கு.
அதை நான் சரி பண்ணுவேன் ரேஷ்மா.
அதேதான் அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நீ சரி பண்ணுவ சரி பண்ணுவன்னு ஒரு ஒரு வாட்டி அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போய் கடைசியா பெரிய பிரச்சனையாக்கிதான் மறுபடியும் அவங்க வீட்டுல கூட்டிட்டு வந்து விடுற. அதுதான் அவங்களுடைய கவலையே. அவங்களுடைய கவலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இப்படி கோவப்படுறதுனால எதுவும் மாற போறது இல்ல. மனுஷங்களுடைய பெரிய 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 தோல்வியே எது தெரியுமா? இப்படி கோவப்பட்டு அவசரப்பட்டு எடுக்கிற ஒரு முடிவாதான் இருக்குமே. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாரு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சு பாரு, எல்லாமே சரியாகும், அதுக்கான வழி கிடைக்கும். நீ ஆத்திரத்துல ஏதாச்சும் இப்படி பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதை சரி பண்ணவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், நீ போற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு, நிதானமா யோசிச்சு பாரு. அதுக்கப்புறமா நான் சொல்றது தப்பா கரெக்டான்னு உனக்கு புரியும்.
இப்ப என்ன, அவங்க அணுவை அனுப்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க. நானும் சரி என் பொண்டாட்டி இங்கே இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வரணும், அதானே? அதை நீ சொல்ல வர?
நான் அப்படி சொல்ல வரல, கொஞ்சம் நிதானமா யோசின்னு சொல்ல வரேன். அவங்க என்ன பிரச்சனைன்னு சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேளுன்னு சொல்றேன், வேற எதுவும் இல்ல.
எதுவா இருந்தாலும் நான் அனு கிட்ட பேசிக்கிறேன்.
இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம். மனுஷங்களா இருந்தா சொந்த புத்தியாச்சும் இருக்கணும், இல்ல சுய புத்தியாச்சும் இருக்கணும்னுவாங்க. இங்கதான் அது ரெண்டுமே இல்லையே. இவ்வளவு நேரம் கிளாஸ் எடுத்து பாடம் எடுத்து என்ன பிரயோஜனம்? நம்ம தான் எதுவுமே கேட்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். நம்ம இஷ்டத்துக்கு எதை வச்சுன்னு பண்ணலாம். யாரு கேட்பா நம்மள? என்ன பொண்ணுங்க என்ன பண்ணாலும் தப்பாதான் இருக்கும், பசங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படிதானே?
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க என்கிட்ட பொண்ணுங்க பசங்கன்னு சொல்லி? சென்னைக்காச்சும் நான் அப்படி பாத்திருக்கேனா?
ஆமா ரகு, நீயும் அப்படிதான். அவளுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எல்லாம் கேட்க மாட்ட. நீ ஒரு ஆம்பளை, அதனால நீயே முடிவு பண்ணிப்ப. சேனா அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம 3 வேளை சம்பாதிச்சு சாப்பாடு போடுறோம், அவளுக்கு துணிமணி எல்லாம் வாங்கி தரோம், வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது சின்ன? ஆனா உன்ன நினைச்சு பாரு, நீ பையன் வெளியே போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வர, ஆனா அவ பொண்ணு வீட்டுல இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படிதானே நீ சொல்ல வர? ஆனா நீ நினைக்கிற மாதிரி அது உண்மை இல்ல ரகு. அவ ஹாப்பியா இருந்திருக்க மாட்டா. அவளுக்கான பிரச்சனைய நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். அவ என்னைக்காச்சும் உன்கிட்ட மனசு விட்டு பேசியிருக்காளா? சொல்லு ரகு. நீ இல்லைன்னா உட்கார வச்சு பேசிருக்கியா? இங்க பாரு ரகு, முதல்ல அவகிட்ட போய் பேசுவோம், அதுக்கப்புறம் நீ என்ன வேணா முடிவெடு. சும்மா அணுவை கூட்டிட்டு போயிருவான் அணுவை கூட்டிட்டு போயிருவான்னுகிட்டு முதல்ல நம்ம மேல இருக்க தப்ப நம்ம சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க சைடு இருக்க தப்ப சரி பண்றதோ இல்ல சுட்டி காட்டுறதோ எதையோ ஒண்ணு பண்ணணும். நம்ம மேல இருக்கிறத முதல்ல சரி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க மேல இருக்க தப்ப சரி பண்ணலாம், புரிஞ்சுக்கோ.
அப்ப நீ என் மேலதான் தப்புன்னு சொல்ற அப்படிதானே?
இது பேசிக்கிட்டே இருந்தா முடியிற காரியம் இல்ல, உனக்கு புரியவும் புரியாது. எதுவா இருந்தாலும் நேரடியா போய் பேசிக்கலாம்.
அதுக்கு நீ கொஞ்ச நேரம் வாய் மூடிக்கிட்டு வா, சும்மா நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு.
சிவன் கிட்ட எல்லாம் போயிட்டு பேசுறான் பாரு. சிவனெல்லாம் ஒரு மனுஷனா நம்பி வந்த பத்தியா, ஷியாம்புத்தியதான் செருப்பாளி அடிக்கணும், பைத்தியக்காரன். பிரியா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. அத்தெல்லாம் எப்படி இருக்காங்க? மாமாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே இருக்காங்கம்மா. சின்னம்மா செக்கப் போறதுக்காண்டி வந்தியோ இங்க?
இல்ல பாட்டி, இங்க திருவிழால அதான் உங்க காலையில கூப்பிட்டுருந்தாங்க, நேத்தே வந்திருந்தேன் பாட்டி.
ம் சரிம்மா. மாசமா இருக்க நேரத்துல இங்கேயும் அங்கேயும் அலையாத, சரியா?
ம் சரிங்க பாட்டி.
ஆமா, இவங்க வீட்டு பொண்ணை மட்டும் நல்லா அக்கறையா அங்க போவாத இங்க போவாத, மாமியார் கூட ஒட்டாத, மாமியார் கூட இருக்காத, அப்படி இப்படின்னு சொல்லி தருவாங்க. இது நம்ம வீட்டு பொண்ணா இருந்தா அங்க நீ தான் இருக்கணும், மாமியாருக்கு அனுசரிச்சுதான் வாழணும், எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க போல. நல்ல நியாயமா தான் இருக்கு. ஒரு நாள் வந்துட்டு போனது அலையாதையாமா. இங்க இருந்து என்ன ஆண்டிப்பட்டியிலயா இருக்கு இந்த ஊரு, இல்ல அமெரிக்கால இருக்கா? தோ இங்க இருந்து எடுத்து அடிக்க விழுந்தா அந்த ஊர்ல கிடக்கான் என் பிள்ளை. அதுவும் வாடகைக்கு வீடு எடுத்து வச்சுக்கிட்டு தனியா அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்தது. இனிமே இந்த மாதிரிலாம் அலையாதம்மா. எம்மா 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 சின்ன சொல்றாங்க.
சும்மா இருமா கொஞ்ச நேரம், அவங்க நல்லதுக்கு தானே சொன்னாங்க. அவன் மாசமா இருக்கான், அதனால அப்படி பேசுறாங்க. நீ அமைதியா இரு.
பிரியா.
என்ன ரோஷன்?
இந்த பாட்டி இருக்காங்கல்ல, இந்த பாட்டி ரொம்ப ரொம்ப மோசம் தெரியுமா உனக்கு? அவங்க என் சாக்லேட் இப்படி கேக்குறாங்க சாப்பிடுறதுக்கு, நான் தரமாட்டேன், என் அனுக்குறான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன், அதனால உங்க கேக்குங்க.
ஏலே, நான் எப்பல கேட்டேன் உன்கிட்ட?
நீங்க தான் சொன்னீங்க சாக்லேட் நானும் அனுவும் மேல எடுத்து போய் சாப்பிட போறேன்னு சொன்னதுக்கு எங்களுக்கு எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்க. அப்போ நான் உங்களுக்கு தரேன்னு சொல்ல இல்ல, ஆனா நீங்க சொன்னீங்க எங்களுக்கு வேண்டாம் சொல்லி. அப்ப நீங்க இந்த சாக்லேட் எடுத்துக்கு நான் பாக்குறீங்களா? இது அகு மாமா எனக்கும் பிரியாக்கும் அப்புறம் அனுக்கும் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க. உங்களுக்கு வாங்கி தரல. உங்களுக்கு வேணும்னா இந்த அகு மாமாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அகு மாமா வரும்போது உங்களுக்கு 4 சாக்லேட் அப்புறம் 2 சாக்லேட் அப்புறமா 1 சாக்லேட் வாங்கி வருவாங்க.
ஆமா, உங்க ரகு மாமா பண்ணதே இன்னும் தீக்க முடியலையா, இதுல வாங்கிட்டு வந்து கொட்டுறான் போல.
அத்தை, குழந்தைகிட்ட என்ன அத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? சின்ன முத்து மாதிரி இதெல்லாம். குழந்தைய அணுவை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை ஆசை தானே படுது. இப்ப என்ன உங்களுக்கு? ஏன் நாங்க ஒன்னும் அப்படியே அணுவை கடத்தி எல்லாம் கூட்டிட்டு போயிட மாட்டோம். ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரி, எங்க அத்தை பேசிட்டாங்க அவ்வளவுதானே? சே, உங்க அம்மா என்ன பேசுனதே இல்லையா? சொல்லுங்க.
எங்க அம்மா பேசுனாங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வச்சுட்டேன் பேசுறதுக்கு முன்னாடியே. அண்ணா, ரகு அந்த மாதிரி பண்ணானா சொல்லு.
அவனுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. சிலன்னா அவனும் அப்படிதான் பண்ணிருப்பான்.
நீ உன் மாமா பையனுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வராத, சரியா? சும்மா இரு.
இப்ப என்ன அந்த மாமா பையனுக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துட்டேன்? குழந்தை அணுவை பாக்கணும்னு சொன்னான், அவ்வளவு தானே? அதுக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சுத்தமா நல்லாவே இல்ல, பாத்துக்கோங்க.
மாமா, என் சாக்லேட்டு நானுக்கு வாங்கி வந்தேன், நானும் பார்க்க கூடாதா?
கேக்குறாங்க குழந்தை, சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீ அணுவை பார்க்க கூடாது, நீ பாத்தியனா இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து இங்க இருந்து அணுவை கூட்டிட்டு போயிருவ, அப்படிதானே உங்க குடும்பத்துல உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க, அப்படியெல்லாம் தான் உங்க அம்மா என்ன பத்தி கேட்டாங்க. கேளுங்க இதே கேள்வியா அவனும் எங்க குடும்பம் தான், அவனை பத்தியும் கேளுங்க. குழந்தை அப்படியே மனசுல வச்சுட்டு உங்களெல்லாம் நல்லவனா நடிக்கும். சிவங்க மட்டும் பேசலாமா கோவத்துல? ஆனா எங்க வீட்டுல யாராச்சும் எதனா சொல்லிட்டா மட்டும் உடனே வந்துருவாங்க. சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு. இப்ப என்ன ஊர்ல இல்லாத பொண்ணைய பெத்து வச்சிருக்கீங்க? உங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயம், எங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயம் எல்லாம் யாரும் கண்ணை ஒத்த கண்ணை வச்சுலாம் பாக்கலங்க. முதல்ல அவனுக்கு வந்த உடனே இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு பேசுங்க, அதுக்கப்புறமா சொல்லுங்க எங்க வீட்டு பையன் கெட்டவனா நல்லவனான்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி இவங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க?
சும்மா யும்மா யும்மா, இவ்வளவு நேரம் ஏதோ அமுக்கு நீ மாதிரி அமைதியா கடந்துகிட்டு இப்ப என்னன்னா அப்படியே சண்டைக்கு வாயே வந்து பாருன்னு நிக்கிறா. ஊமை ஊரை கெடுக்கணும்னு சொல்லுவாங்க, அது இப்படிதான் இருக்கும் போல. நல்ல ஊமை குசும்பு மாதிரி இருந்துகிட்டு என்ன சண்டைக்கு வரா பாரு. இவ்வளவு நேரம் நாங்க பேசுறதெல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டு இதையெல்லாம் சொல்லி போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா போல. அவங்க பாட்டி வந்தோடனே அதெல்லாம் சொல்லி கொடுக்கலாமா. யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது. ஆமா,
உங்களை யாரும் எதுவும் சொல்லணும்ல நான் பேசல.
பிரியா, பார்த்து பேசு, அவங்க என் அம்மா.
சீங்க, அவங்க குழந்தை கிட்ட போயிட்டு கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது உங்க கண்ணுக்கு தெரியல அப்படிதானே? சிங்க என்ன அணுவை கடத்தி கூட்டிட்டு போயிருவாங்களா? அப்படியே கடத்தி கூட்டிட்டு போனாதான் என்ன தப்புன்னு கேக்குறேன். அவனை தானே அவ கல்யாணம் பண்ணிருக்கா, கல்யாணம் பண்ணாமலாம் அவளை கூட அனுப்பி வைக்கலையே.
இப்ப எதுக்கு சும்மா வவ்வு வவ்வுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்க? இப்ப என்ன அணுவை பார்க்க போகணும் அவ்வளவு தானே? அவனும் நீயும் போ.
டேய் முத்துமாரி,
கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. ரகுவும் அவங்க அக்காவும் வரதா சொல்லியிருக்காங்க, ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். சின்ன நேரத்துல இவ இங்க இருந்தா எதையாச்சும் பேசிக்கிட்டு தான் இருப்பா. தேவையே இல்லாம காரணத்தோட பேச மாட்டா, காரணம் இல்லாம எதையாச்சும் பேசிக்கிட்டு இருப்பா. நம்மளுக்கும் டென்ஷன் ஆகும். அதனாலதான் சொல்றேன், அவ மேல இருக்கிறது தான் நல்லது. அந்த சாக்கை வச்சு நீங்களும் ஏதாச்சும் அவளை சொல்லுவீங்க, அவளுக்கு கூட கொஞ்சம் கோவம் வரும், அவளும் உங்க எதனா சொல்லுவா. இது அனு ரகு பிரச்சனையை விட முத்துமாரி பிரியா பிரச்சனையை தான் பெருசா வெடிக்கும். சோ எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வராம இருக்கணும்னா இதுக்கு இங்க இவ இருக்க கூடாது, மேல இருக்கிறது தான் நல்லது. மேல போ.
போறேன். ஆனா ரகு வந்த உடனே வருவேன்.
வந்தேன்னு வச்சுக்கேன் மாப்பிள்ள, சின்ன நடக்கும்னு தெரியாது பாத்துக்கோ. மேல போறேன்னு சொல்றல, மேலேயே இருந்துக்கோ. காது கேட்க தானே செய்யும், என்னென்ன பேசுறாங்கன்ட்டு கேட்டு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தனியா சண்டை போடலாம். இங்க நம்ம ரெண்டு பேரும் சண்டை தீர்த்து வைக்க வரல, புரிஞ்சுக்கோ, புரியுதா?
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க என்கிட்ட?
சீமா தாயே, கோவப்படலாமா? தயவு செஞ்சு அவனை கூட்டிட்டு மேல போமா, ரொம்ப படுத்தாதமா என்ன நீ.
ரோஷன் வா, நம்ம மேல போவோம்.
ம் சரி.
நான் மேல போனதுக்கு அப்புறம் என் பாட்டி கிட்ட எல்லாம் தேவையில்லாம பேச வேண்டாம்னு சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட. ஆமா, எதுவா இருந்தாலும் ரகு கிட்ட கேட்டுக்க சொல்லுங்க. அவன் தானே கல்யாணம் முடிச்சிருக்கான், அவனுடைய பொறுப்பு. அவன் பொண்டாட்டியாச்சும் அவனாச்சும். என் பாட்டி எல்லாம் தேவையில்லாம இந்த பிரச்சனையில இழுக்க கூடாது. அதையும் மீறி பேசணும்னா டைரக்டா போன் பண்ணி ரகு அம்மா கிட்டே பேசிக்க சொல்லுங்க. இவங்க ஒன்னும் ரகுக்கு மட்டும் பாட்டி இல்ல, எனக்கும் பாட்டி தான். என் பாட்டியை யார் என்ன சொன்னாலும் எனக்கும் கோவம் வரும். சும்மா அமைதியா இருக்காங்கன்றதுக்காண்டி அவங்களை என்ன வேணாலும் சொல்லலாம்னு நினைச்சுக்க வேண்டாம். சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட.
சிம்மா தாயே, தயவு செஞ்சு மேல போமா ப்ளீஸ். உன் பாட்டியை யாரும் சொல்ல மாட்டாங்க இதுவும்.
சின்ன மன்னிச்சிருங்க ரகு, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். ஏதோ பெரிய தியாகி மாதிரி அமைதியா இருக்கன்ற பேர்ல உங்ககிட்ட எதையுமே சொல்லல, எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். அதனாலதான் உங்களால எதுவும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல. இல்லைன்னா நீங்க கண்டிப்பா எனக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. உங்க அம்மா இந்த மாதிரி பேசுறதுக்கு நீங்க விட்டுருக்க மாட்டீங்க. என்ன மன்னிச்சிருங்க ரகு. இப்போ எல்லாருமே உங்களை தான் குறை சொல்றாங்க, அதுக்கு காரணம் நான் தான். இந்த சூழ்நிலை கூட உங்களுக்கு இந்த உண்மை தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவும் தெரியாமே போயிரும். நீங்க வந்து என்கிட்ட கேட்பீங்கன்னு நானும் பொறுமையா வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனா கடைசியா போன் கட் பண்ணதுல இருந்து சின்ன வரைக்கும் நீங்க எனக்கு ஒரு போன் கால் கூட பண்ணல. என் மேல நீங்க கோவமா இருக்கீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா என்ன வெறுக்க மட்டும் வெறுத்துறாதீங்க ரகு. இது எல்லாமே நம்ம நல்லதுக்காண்டி தான் பண்ணேன். நம்ம குடும்பம் பிரியக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் பண்ண ரகு. ஆனா இப்போ இந்த குடும்பம் பிரியறதுக்கு நானே ஒரு காரணமா இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க ரகு. இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுனால ஏதாச்சும் மாறிட்டு போதா என்ன? சாரி பிரியா, சின்னதான் உங்களை முத்து மாதிரி திட்டிட்டாரு. நான் கண்டி அங்க வராம இருந்திருந்தா. ஐயோ நீங்க வேற சும்மா சென்டிமெண்டா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த நேரத்துல எல்லாருமே கேட்டு அப்படியே ப்ரெஷர் பண்ணதுல நான் அழுதுட்டேன், அவ்வளவுதான். மத்தபடி முத்துமாரி என்னை திட்டவும் செய்யல, அவர் என்னை எதுவும் சொல்லவும் மாட்டாரு. எனக்கு அது தெரியும். எல்லாருக்காண்டியே வச்சும் அங்க நின்று என்கிட்ட கோப்படுற மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்கலாம். பட் ஆனா அவர் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரகுவும் அப்படிதான், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் ரகு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு கிட்ட பேசினேன். ஆனா எல்லாருமே நினைக்கிறாங்க நான் ஒரு சுயநலவாதி, ரகு மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், முத்துமாரி இங்கிருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா அது அப்படி இல்ல. ரகுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியாதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உண்மைதானே? எப்படின்னு தானே பாக்குறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரகு கிட்ட பேசினேன். அப்ப வரைக்கும் அவனுக்கு இந்த உண்மை தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. நான் இது வரைக்கும் சொல்லல இங்க என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லி. அவன் கண்டிப்பா உன்கிட்ட வந்து பேசுவான். அப்ப சொல்லு உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி. கண்டிப்பா சொல்றேன், ரகு உனக்கு சாதகமா தான் நிப்பான். ஏன்னா அத்தை பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி அவனுக்கும் தெரியும், அவன் புரிஞ்சுப்பான். நீங்க எல்லாம் பண்ற பெரிய முட்டாள்தனமே என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் ஏதோ பெரிய தியாகி மாதிரி அப்படி இங்க நடக்கிற சண்டை எல்லாத்தையுமே வந்து யார்கிட்டயும் சொல்லாம அப்படியே மறைச்சு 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 வைக்கணும்னு நினைக்கிறீங்க. முதல்ல நீங்க எல்லாரும் உங்களை பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த குடும்பம் பிரியாம பாத்துக்கலாம், சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, ஏதோ கீழே உங்க அம்மாவும் அதுக்கப்புறம் என் மாமியார் உனக்கு யாரு? அத்தை. என் உங்க அம்மாவும் உங்க அத்தையும் என்ன சொன்னாங்க? உங்க வீட்டு பொண்ணை மட்டும் நீங்க தங்கத்தட்டுல வச்சு தாங்குறீங்க, இது எங்க வீட்டு பொண்ணா இருந்தா நாங்க என்ன ரோட்ல இருந்தா வளர்த்தி எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டாங்க. அது அப்படி இல்ல. நான் போல்டா போயிட்டு சொன்னேன். என் புருஷன் கிட்டயும், என் புருஷன் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரகு கிட்டயும் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, என்னால இங்க ஸ்டேபிள் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. நான் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு ஷவுட் அவுட் பண்ணும் போதுதான் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்களே. நான் யார்கிட்டயுமே சொல்லாம இருந்திருந்தா எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டாங்க. முத்துமாரியும் சொன்னாரு, ரகு வந்து இப்படி சொன்னா நீ தனி குடித்தனம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அது ரகுலாம் சொல்லல. ரகு கிட்ட நான் போய் சொன்ன ஃபீலிங்ஸ், நான் போய் சொன்ன கஷ்டம், நான் எந்த அளவுக்கு எங்க கஷ்டத்தை அனுபவிச்சேன்னு அவன் கிட்ட சொன்னேன். அந்த கஷ்டத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து அவன் முத்துமாரி கிட்ட சொன்னான், அவ்வளவுதான். பட் ஆனா நீ இந்த வாய்ப்பை நீ ரகுக்கு தரவே இல்லையே. இது ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? நீ உன் மனசார தொட்டு சொல்லு, இங்க நடந்த எல்லா விஷயமும் ரகுக்கு தெரியுமான்னு சொல்லி. உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா? நம்ம ரகு ஃபோன் பண்ணோம், ஆனா அவர் ஃபோன் எடுக்கல. அவனை டாக்டர்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? 24 ஹவர்ஸும் உனக்கு வேலை இருக்கும்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? இல்ல 8 ஹவர்ஸ் தான் வேலை இருக்குமா என்ன? அவன் ஒன்னும் நார்மலா ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யலையே. காலையில 8 மணிக்கு போயிட்டு ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வர்றதுக்கு. அவன் டாக்டர். அதுவும் இல்லாம இந்த வயசுலயே அவன் பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு ஹாஸ்பிட்டலே பில்ட் பண்றது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அங்க ஸ்டாஃப்ஸ் மேனேஜ் பண்ணணும், அங்க நடக்கிற இஷ்யூஸ் மேனேஜ் பண்ணணும், அங்க என்ன சின்னதா துரும்பு அசைஞ்சாலும் அதுக்கு அவன் தான் பொறுப்பு. அப்போ அவனுக்கு எவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இதெல்லாம் எதையும் புரிஞ்சுக்காம போன் எடுக்கல போன் எடுக்கலன்னு ஸ்டூபிட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். நீ படிச்ச பொண்ணு தானா? நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. அப்ப எல்லா தப்பும் நான் தான் பண்ணியிருக்கேன். நான் இப்ப ரகு வந்து கூப்பிட்ட உடனே அவர் பின்னாடி போயிடணும், அப்படிதானே? அப்படிதானே நீ சொல்ல வரேன்னு என்னை பார்த்து நினைக்கிறேன், அப்படிதானே? அது வந்து அப்போ அப்படிதான் நினைச்சிருக்கேன். தப்பில்ல அப்படி நினைக்கிறதுல. நான் ஒன்னும் அப்படி சொல்ல வரல. இங்க என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியப்படுத்தணும்தான் சொல்ல வரேன். அந்த சான்ஸே அவனுக்கு தராம அவன் மேலதான் தப்பு தப்புன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது எந்த விதத்துல நியாயமாகும்? அவனுக்கு தெரிஞ்சாதானே ரியாக்ட் பண்ண முடியும். தெரியாம உங்க மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் என்ன ஞானியா? சில்ல நீங்க எல்லாம் காலையில வணங்குறீங்களே சாமி போட்டோவா வச்சு, அந்த போட்டோ பிரேம்ல வர சாமியா? சொல்லு மனசுல நினைக்கிறதெல்லாம். சிங்க பாரானு, நம்ம மனசுல நினைக்கிறத நம்மள தவிர வேற யாரு வழியுமே வெளியே சொல்ல முடியாது. நம்ம மூஞ்ச பார்த்து கண்டுபிடிச்சிருவேன், கையை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன், காலை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன். இதெல்லாம் சுத்த போய் நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தான் சொல்லணும். அதை தயவு செஞ்சு அவன் கிட்ட சொல்லு, அவன் சரி பண்ணுவான். உன்னால முடியலையா அவன் கிட்ட சொல்ல. அப்புறம் எதுக்கு நீயே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி சாகுற போட்டு? நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா சாரி. நான் வெளியே வெயிட் பண்றேன். ரோஷன் உன்கிட்ட பேசணும்னு சொன்னான், அதனாலதான் வந்தேன். உன்னை ஒன்னும் ரகு கூட அப்படியே அனுப்பி வைக்கணும்ன்ற எண்ணம்லாம் எனக்கு ஒன்னும் கிடையாது. ரகு ஃபீல் பண்ணுவானேன்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் அந்த நேரத்துல அப்படி தோணுச்சு பேசினேன், அவ்வளவுதான். இதுல எந்த தப்பா இருந்தாலும் எனக்கு எதுவும் தப்பா படல. இன்கேஸ் உனக்கு தப்பா பட்டுச்சுன்னா சாரி. இவ்வளவு நேரம் பேசினதெல்லாம் புரிஞ்சா சரி. முதல்ல அவன் கிட்ட சொல்லணும்னு தோணணும். போய் நம்மளால சால்வ் பண்ண முடியாத ஒரு விஷயத்த யாரால சால்வ் பண்ண முடியுமோ அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, போங்க. ரோஷன்,
பிரியா,
ரோஷன் நீ பேசிட்டு வா, அத்தை வெளியே வெயிட் பண்றேன், சரியா?
சரி பிரியா.
அடி வாங்க போற நீ என்கிட்ட பிரியா பிரியா நிக்கிட்டு ஆள பாரு. ஆள பிரியான்னு சொல்லாதன்னு சொல்லியிருக்கல, அத்தைன்னு சொல்லு.
அண்ணுதான் எங்க அத்தை. ரகு மாமா சொன்னாங்க, நீ அத்தை இல்ல, நீ குட்டி சாசு.
அவன சின்ன மாதிரி உனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அந்த பைத்தியக்காரனுக்காண்டி இவ்வளவு நேரம் தொண்டை குழி கத்தாம கத்தி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன் சப்போர்ட் பண்ணி. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். என்ன சொல்றதோ. நீ பேசிட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
சரி, நானும் அண்ணுவும் சாக்கி சாப்பிட்டு வரோம். நீ வெளியே வெயிட் பண்ணு, யாருன்னு வந்தாங்கன்னு சொல்லு.
டேய் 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 சின்னடா, நீயும் அத்தையும் என்ன காதலா பண்ண போறீங்க? சரினா வந்தா சொல்லு அப்படிங்கிற. சாக்லேட் தானே, எனக்கெல்லாம் கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேனா?
உனக்கு இல்ல, நானும் அனு தான் சாப்பிடுவோம்.
அதானே உன் மாமன மாதிரி தானே உனக்கும் புத்தி இருக்கும். அவன் வளர்த்த வளர்ப்பாச்சே, அவனும் அனு அனுன்னு சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா புரிய வேண்டியவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உன் அன்பாச்சு புரியுதான்னு பாப்போம். புரிஞ்சு நடந்தா சரி. சரி, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
அனு, ஏன் நான் அழுவுற? கண்ணு தூசி போச்சா? அதான் அழுவுறியா? என்னாச்சு அனு? காய்ச்சடிக்கா? சொல்லு அனு, நம்ம இந்த போய் சாக்லேட் சாப்பிடலாம், கவலைப்படாத. அகுமாமா வந்துருவாங்க, அவங்க கூட நம்ம போயிருவோம். ஊசி போட்டு அப்புறமா மருந்து சாப்பிட்டா இப்படி காய்ச்சி சரியா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சாக்கி சாப்பிடலாம், நீ கவலைப்படாத அனு, சரியா?
சரி ரோஷன், நான் கவலைப்படல.
அழுவாத அனு. கீழே இருக்காங்கல்ல, அந்த பாட்டி உன்னை திட்டுனாங்களா? அவங்க ரொம்ப ரொம்ப மோசம். அவங்க என்னையும் திட்டுனாங்க தெரியுமா? எப்படி எல்லாம் பேசினாங்க. இப்படி நானே உன்னை பார்க்க வரணும் சொன்னேன்னா அப்போ நீ போக கூடாது அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முத்து மாமாவும் அதுக்கப்புறம் பியாவும் தான் வந்து நம்ம அனு பார்க்க போவோம் சொன்னாங்க. அப்பதான் நான் வந்தேனே. நான் அப்பவுமே வந்துட்டேன் தெரியுமா? நீ எங்க போன? என்கிட்ட பேச மாட்டியா? ஏன் நான் அழுதுன்னே இருக்கிற? பிரச்சனையா உனக்கு இதனா?
இல்ல ரோஷன், எனக்கு இது பிரச்சனை இல்லை. கண்ணுல தூசி விழுந்துட்டு அதான் கண்ணு எரிச்சலா இருக்கு, கண்ணு கலங்கிட்டே இருக்கு, வேற எதுவும் இல்ல.
அச்சோ, கண்ணு தூசி வந்துச்சா? அப்போ இப்படி உட்கார்ந்து இருந்தா அப்ப எரியதான் செய்யும். நம்ம அதை சரி பண்ணணும்ல. வா, நம்ம போய் இப்படி வாஷ் பண்ணி வருவோம். வாஷ் பண்ணா சரியா போயிடும். அப்போ கண்ணு எரிச்ச இருக்காது. வானோ ஓவோம்.
நீ சொல்றது கரெக்ட் தான் ரோஷன். சின்ன பிள்ளை, உனக்கு இருக்க அறிவு கூட எனக்கு இல்ல. ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை சரி பண்ண பாக்கணுமே தவிர அப்படியே அமைதியா எதுவும் பேசாம உட்காந்துக்கிட்டே இருக்க கூடாது. எல்லா தப்பு என் மேலதான். நான் அமைதியா இருந்ததுதான் நான் பண்ண பெரிய தப்பே. இனிமே நானும் அமைதியா இருக்க மாட்டா. இனிமேதான் இருக்கு இந்த அனுவோட ஆட்டம் என்னன்னு சொல்லி. நான் அமைதியா இருக்க போய் தானே எல்லாரும் என்ன பேசுறாங்க. இனிமே நான் அமைதியா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. எனக்கு ரகு சப்போர்ட் பண்ணுவாரு, நான் என்ன பண்ணாலும்.
புரியல.
உனக்கு புரியாது நான் சொல்றது. ஒண்ணும் இல்ல, நம்ம சாக்லேட் சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம். அப்ப நீ எங்க கூட வருவியா? அப்ப கீழே இருக்கவங்க சொன்னாங்க அனு எல்லாம் வரமாட்டா அப்படி சொல்லி, நீ வரமாட்டியா அனு எங்க கூட?
இல்ல ரோஷன், இப்படி அழுதுகிட்டே மூலையில உட்காந்துகிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல. நான் வருவேன், கண்டிப்பா வருவேன். கொடுக்க வேண்டியதை திருப்பி கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் அங்க இருந்து மறுபடியும் வருவனே தவிர அதுக்கு முன்னாடி கோல மாதிரி அங்கிருந்து பயந்து ஓட மாட்டேன் நானு.
என்ன சொல்ற அனு? ஒண்ணுமே புரிய மாட்டேது எனக்கு.
இல்ல ரோஷன், உனக்கு நான் சொல்றது புரியாது. எனக்கு புரிஞ்சுட்டு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுட்டு. சரி இளவரசி, இப்ப நீ எதுக்கு இப்ப நான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான்னு கேக்கேன். இப்ப என்னாச்சு? நம்ம பிள்ளைக்கு எதனா ஒண்ணு ஆயிட்டா இல்லையா? நம்ம பிள்ளைய நம்ம கூட்டிட்டு வந்து பத்திரமா வீட்டுலதானே வச்சிருக்கோம். நம்ம பிள்ளைக்கெல்லாம் எதுவும் ஆகாது, சரியா? நீ எதுவும் அழுகாத, கவலைப்படாத, சொல்லுறதை கேளு. சும்மானா இப்படி நம்ம உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறதுனாலதான் நம்மள பைத்தியக்காரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும். நம்ம இனிமே குடுக்குற அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி இருக்கணும். நம்ம பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்து நம்ம தனி கொடுத்துன்னு வச்சிருவோம். ஆமா,
சின்னமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, தனி கொடுத்தனும் அது இதுன்னு சொல்லி.
உங்ககிட்ட நாங்க பேசலாமா? நாங்க இங்க தனியா பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க பேச வேண்டியது நீங்க கிட்டே இல்ல. முதல்ல நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. வந்தவங்களை வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல முடியாது. சொல்லியும் போகாதவங்களை என்ன பண்றது? அதனாலதான் நாங்க அமைதியா இருக்கோம், உங்ககிட்ட எதுவும் பேசாம. சும்மா இருங்கம்மா வாயை வச்சுக்கிட்டு. நாங்க எங்க வீட்டுல பேசக்கூடாதா? சொல்லுங்க, நாங்க எங்க வீட்டுல பேசக்கூடாதா?
அம்மா, இப்ப என்னாச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்க நீ? எதுவா இருந்தாலும் ரகு கிட்ட கோவப்பட்டு பேசு, சரியா? அவங்க ஏதோ பெரியவங்க, ஏதோ தெரியாம கேக்குறாங்க. தண்ணி கொடுத்துடணும்னா போக வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி. நீ ஏதாச்சும் கேள்வி கேட்கணும்னா ரகு வந்த உடனே கேள்வி, அவர் ஏதாச்சும் சொல்றாரான்னு பாரு. அதை விட்டுட்டு இவங்க கிட்ட சண்டைக்கு போய்கிட்டு இருக்க. இவங்களை கேட்டா நீ அனுவை கல்யாணம் பண்ணி கொடுத்த சொல்லுமா? இவங்களை கேட்டா நீ அனுவை கல்யாணம் பண்ணி கொடுத்த.
ஆமா மைனி, நீங்க எதுவும் பேசாதீங்க. நம்ம பேச வேண்டியதெல்லாம் இவங்க கிட்ட இல்ல. நம்ம பேச வேண்டிய எல்லாமே நம்ம பொண்ணு ஒருத்தவன் கல்யாணம் பண்ணிட்டு போனார்ல, அவர்கிட்டதான். அவர் வரட்டும், எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட பேசிப்போம். வீட்டுக்கு வந்து உங்க பொண்ணை நான் அப்பா மாதிரி பாத்துப்பேன், அம்மா மாதிரி பாத்துப்பேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. இதுதான் நீங்க உங்க அப்பா மாதிரி பாத்துக்கிற லட்சணமா, அம்மா மாதிரி பாத்துக்கிற லட்சணமா அவரை பார்த்து கேட்கணும். இவங்களை பார்த்து கேட்டு இப்ப என்ன மாறப்போகுது சொல்லுங்க? அதுக்கு இல்ல வரிசி இவங்களெல்லாம்
வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி நடத்தாதம்மா ப்ளீஸ். பாட்டி, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க ஏதோ கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்ததுல இருந்து நின்னுகிட்டே தான் இருக்கீங்க. நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன், உட்காருங்க சரிங்களா? உங்களுக்கு காஃபி எதனா எடுத்துட்டு வரவா? இல்லைன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரவா பாட்டி?
சிவன் ஒருத்தன் பைத்தியக்காரன், எந்த நேரத்துல எப்படி கவனிக்கணும் தெரியாம. ஆமா, கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வருவா, காப்பி எடுத்துட்டு வருவான்ட்டு. சியா தங்க பசுமை தூக்கிட்டு வந்து தலையில போட.
அம்மா
சரி, செவத்தை பார்த்து கூடவா பேசக்கூடாது? அதுக்கு கூடவா எனக்கு தடை இந்த வீட்டுல? பேசாம 5 ரூபாய் பெப்பி குயிக்க இருக்கும், போயிட்டு வாங்கிட்டு வா. வாயை இழுத்து வச்சு அப்படியே ஒட்டிக்கிறேன், அமைதியா இருக்கும். அப்பா மச்சி இந்த வாய் என்னத்த பண்ணுறது? வாய் சும்மா இருக்கணும்னாலும் சும்மா இருக்க மாட்டேங்குது.
முதல்ல நீ இங்க இருந்து போ, அப்பவுமே சும்மா இருக்கும்.
பரவாயில்லையா, இருக்கட்டும். காப்பியெல்லாம் வேண்டாம், இருக்கட்டும்யா. பிள்ளைங்க வாழ்க்கை இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில காப்பி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிற நிலைமையிலேயே நம்ம இருக்கோம் சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லையா, பிள்ளைங்க வாழ்க்கை தான் முக்கியம்.
அதுக்கு இல்ல பாட்டி, ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருக்கீங்க. ஒரு சேர் வச்சு எடுத்துட்டு வரேன், உட்காருங்க.
இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை. இப்படியே பிடிவாதம் பிரிச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் தான் இருக்கிறதுக்கு? சின்ன சிறுசுங்க வாழ்க்கை இது, விளையாட்டுக்கு இல்ல. இப்படி நான் பேசுறேன் நீ பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில பேசி கடைசி அவங்க ரெண்டு பேர் மனசை தான் நோகடிக்க பாக்குறீங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து. இது உங்களுக்கு எல்லாம் சொல்லி எத்தனை வாட்டி புரிய வச்சாலும் புரியாது. சின்னது புரியாம நாங்க பண்றோமா? எங்க வீட்டு பிள்ளைய உங்க கூட அனுப்ப முடியாதுன்னு சொல்றோம். புரியாம நீங்க தான் இங்க நின்னுக்கிட்டு எங்க உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க. சும்மா எதையாச்சும் பேசாமனே பேசிக்கிட்டு.
என் பொண்டாட்டி அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? மரியாதையா பேசுனீங்கன்னா மரியாதை கிடைக்கும். அதை மீறி இப்படி கண்டபடி பேசுனீங்கன்னா வயசுக்கான மரியாதையை தர முடியாது. ரகு
செய்ய ரகு.